வணக்கங்க. இன்றைக்கி ஒரு கிலோ நெல்லிக்காய் ஒரு கிலோ பனை வெல்லத்தை வச்சு லேகியம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதோட அளவுகள் வந்து லிங்க்கில் குறிப்பிடுறேங்க, வேணுங்கிறவங்க போய் பார்த்துக்குங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் இரும்பு சத்து, கால்சியம் சத்து, நோய் எதிர்ப்பு சத்து எல்லா சத்துக்களும் இதில் அடங்கி உள்ளதுங்க. இது சாப்பிட்றதுக்கு இனிப்பாகவும் புளிப்பாகவும் காரம், துவர்ப்பு, லேசான கசப்பு, இது ஐந்து சுவையும் இதில் தெரியுங்க உங்களுக்கு. இது அனைவருமே சாப்பிட்லாங்க. பல் கூச்சம் இருக்கிறவங்க, நெல்லிக்காய் சாப்பிட முடியாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு வச்சு சாப்பிடுங்க. உடலில் சத்து கம்மியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி லேகியம் செஞ்சு சாப்பிடுங்க. ரெகுலராக நெல்லிக்காவும் சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி லேகியம் செஞ்சு வச்சுக்கிட்டா ஆறு மாதத்துக்கு மேலேனாலும் நல்லா இருக்குங்க. இதில் பசு நெய் சேர்த்தி தான் செஞ்சுருக்கேன். இந்த லேகியம் சாப்பிட்றதுனால சளி பிடிக்குமோன்னு பயப்படாதீங்க. இதில் சுக்கு, மிளகு, திப்பிலி, லவங்கம் சேர்த்துருக்குங்க. அதனால் சளி பிடிக்காது, எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த மாதிரி லேகியம் செய்ய முடியாதவங்க என்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க, உங்களுக்காக நானும் செஞ்சு கொடுக்குறேன். இந்த லேகிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கட்டும். இந்த லேகிய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.